செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து ஒரகடம் மார்க்கமாக சிங்கப்பெருமாள் கோயில் போகிற பாதையில் இருக்கிற ஒரு சின்ன கிராமம் தான் ஆப்பூர். ஆப்பூர் அப்படின்னு சொன்ன உடனே பலருக்கும் நினைவுக்கு வர்றது இந்த ஊரில் ஔஷதமலை அப்படின்னு சொல்லப்படுற மலை மேலே இருக்க நித்திய கல்யாண பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயில் தான். இந்த பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயிலை பற்றி பல பதிவுகள் இருக்குது. ஆனால் பலரும் கவனிக்க தவறிய ஒரு முக்கியமான பழமையான ஸ்தலம் இந்த ஊர்லேயே இருக்குது. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது அந்த பழமையான சிவா விஷ்ணு கோயிலை பற்றி தான். ஆப்பூர் ஊர் பகுதியிலேயே மெயின் ரோடுக்கு மேற்கு பகுதியில் ஒரு நூறு மீட்டர் உள்ளதான் இருக்குது இந்த கோயில். பக்தர்களோட வசதிக்கு டிஸ்கிரிப்ஷனில் மேப் லிங்கும் கொடுத்துருக்கேன். இந்த கோயிலை சுற்றி சுற்றுச்சூழல் எழுப்பப்பட்டு பாதுகாக்கப்பட்டு இருந்தாலும் கோயில் கருவறை மண்டபம் சிதில நிலையில தான் இருக்குது. கருவறை மண்டபம் தவிர வேறு எந்த மண்டபங்களும் இந்த கோயிலில் தற்போது இல்லை. அகத்தியர் வழிபட்ட பல லிங்கமூர்த்தங்களில் இவரும் ஒருத்தர் அப்படிங்கிறதால இவருக்கு அகத்தீஸ்வரர்னு பெயர். இந்த கோயிலுடைய அம்பாலும் சிவன் சன்னதிக்குள்ளேயே தான் வைக்கப்பட்டிருக்கு. இந்த கற்கோயிலோட அமைப்பை பார்க்கும்போது இது மன்னர்கள் காலத்திய கோயில்னு நம்மால் உணர முடியுது. இன்னும் நிறைய சன்னதிகள் இந்த மண்டபத்தை சுற்றி இருந்திருக்கணும். காலப்போக்கில் இந்த கருவறை மட்டுமே மிச்சம். கோயிலை சுற்றியே பல சிலாமூர்த்தங்களை பின்ன நிலையில் பார்க்க முடியுது. இந்த கருவறை மண்டபம் கூட மரங்கள் வளர்ந்து பிளவுபட்டு எப்போ வேணாலும் விழும் நிலையில தான் இருக்குது. இந்த கோயிலுக்கு உள்ளேயே மற்றும் ஒரு கிருஷ்ணர் சன்னதியும் இருக்குது. இந்த கிருஷ்ணர் சன்னதி நூறு வருஷங்களுக்கு முன்பு பார்த்தசாரதி அப்படிங்கிறவரால் சுண்ணாம்பு கற்கள் கொண்டு நிறுவப்பட்டிருக்கு. இதற்கான ஆதார கல்வெட்டுகளும் இந்த கிருஷ்ணர் சன்னதியிலேயே பார்க்கலாம். பெருமாளுக்கும் சிவனுக்கும் கோயிலுக்குள்ளேயே சன்னதி இருக்கிறதால இந்த கோயிலை சிவா விஷ்ணு கோயில்னு தான் சொல்கிறாங்க. இந்த கிருஷ்ணர் சன்னதியோட முன் மண்டபத்து மேல் தளம் முற்றிலும் சிதைந்து வானத்தை பார்த்து தான் இருக்குது. தினமும் இந்த ஊரில் இருக்கிறவர் ஒரு கால பூஜையை செஞ்சுக்கிட்டு வராரு. மற்றபடி எந்த சிறப்பு விசேஷ பூஜைகளும் இந்த கோயிலில் நடைபெறுவது இல்லை, பிரதோஷம் உட்பட. இதுக்கு முக்கிய காரணம் பலருக்கு இந்த ஸ்தலம் இருக்கிறது தெரியாததும் பக்தர்களோட வருகை இல்லாததும் தான்.
நான் இந்த கோயிலுக்கு வந்ததும் ஒரு பிரதோஷ நாள் அன்னைக்கு தான், பிரதோஷ வேலையில் தான். ஆனால் மிகப்பெரிய ஸ்தலங்களில் ஏற்படும் ஆன்மீக அனுபவத்தை, அதிர்வலைகளை இந்த கோயிலுடைய சாநித்தியம் அந்த மாலை வேளையில் எனக்கு தந்தது. பிரபலமான பல கோயில்களில் இறைவனை கூட பார்க்க முடியாத அளவுக்கு கூட்டத்துக்கு நடுவில் அபிஷேகத்துக்கு நாம் கொண்டு செல்லும் பொருட்கள் கூட பத்தோட பதினொன்னா இறைவனிடம் போய் சேருவதை விட இது போன்ற ஸ்தலங்களை தேடி கண்டுபிடிச்சி இறைவன் அருகிலேயே அமர்ந்து நீங்கள் கொண்டு செல்லும் அபிஷேக பொருட்களை அபிஷேகம் செய்வித்து நீங்கள் அதை கண்ணார கண்டு மனமுருகி பிரார்த்தனை செஞ்சு பாருங்கள். உங்களோட வேண்டுகோளையும் பிரார்த்தனைகளும் அத்தனையும் இறைவனிடம் நேரடியாக போய் சேருவது உங்களால் உணர முடியும். உங்களை அறியாமல் உங்கள் கண்களில் நீர் வழிவதை தவிர்க்க முடியாமல் ஒரு ஆனந்த அனுபவத்தை உங்களால் உணர முடியும். உங்கள் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு தரிசனத்தை உங்களால் பார்க்க முடியும். நம்ம ஊர்லேயே நம்ம சுற்றி இன்னும் இது போன்ற ஸ்தலங்கள் நிறையவே இருக்குது. உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்காக இது போன்ற ஸ்தலங்களில் மூலவர்கள் காத்து கொண்டு தான் இருக்கிறாங்க. மீண்டும் வேறொரு பழமையான ஸ்தலத்தில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.